நீதி இறந்து விட்டது என வீதி எங்கும் கூக்குரல்கள். captain captain என கதறும் மக்கள்.
ஏன் உசுறு போச்சுல, என் captain போயிட்டான்.
புரட்சி கலைஞன் ஒருவன் மண்ணில் புரட்சி நாயகனாய் விதைக்கப்படும் கதை.
வாழ்க தமிழ், வளர captain புகழ்.
1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் நாள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ஊரில் பிறந்தவர்தான் captain vijayakanth எனும் விஜயராஜ். திரைப்படத்துறையில் அவர் கொண்ட பற்றாலும் கலைத்துறையில் மிகுந்த ஆர்வம் கொண்டதாலும் திரைப்படத்தில் நடிக்கும் ஆசையோடு சென்னைக்கு வந்தார். பல தொடர் முயற்சிக்கு பின்னர் 1978ஆம் ஆண்டு தமிழ் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். 156 படங்களில் நடித்த இவர் தமிழின் முன்னணி திரைப்பட நடிகர்களுள் ஒருவராக வலம் வந்தார். 1991இல் தனது 100வது படமாக captain பிரபாகரன் என்ற படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்திற்கு பிறகுதான் captain எனும் பெயர் அவரின் புனை பெயராக மாறியது. விஜயராஜ் அப்படி என்று இருந்த பெயரையும் திரைத்துறைதான் vijayakanth எனவும் மாற்றியது. captain vijayakanth 1990ஆம் ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு தயாராகி பிரேமலதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இப்போது அவருக்கு விஜய பிரபாகரன் எனவும் சண்முக பாண்டியன் எனவும் இரு மகன்கள் உள்ளனர். 1991ஆம் ஆண்டு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் vijayakanth இன் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் சிலர் சுயேட்சையாக தேர்தலில் நின்று வெற்றியும் பெற்றனர். இதுவே captain vijayakanth இன் அரசியல் வாழ்க்கைக்கு விதையாக இருந்தது. அரசியலில் ஈடுபடப் போவதாக முடிவு எடுத்த அவர் அவ்வப்போது அதை வெளியிட்டும் வந்தார். 2005ஆம் ஆண்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என புதிய கட்சியை தொடங்கி அந்த கட்சியின் நிறுவன தலைவராக பதவியேற்றார். அதே நேரம் ரசிகர் மன்றத்தின் மாநில தலைவராக இருந்த ராமு வசந்தன் அவர்களை கட்சியின் பொதுச் செயலாளராகவும் நியமித்தார். கட்சி ஆரம்பித்த ஒரே ஆண்டில் 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்ட captain vijayakanth விருதுநகர் தொகுதியில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றினார். அந்த தேர்தலில் தேமுதிக கட்சியைச் சேர்ந்தவர்களில் captain vijayakanth ஐ தவிர வேறு யாரும் வெற்றி பெற முடியவில்லை. பிறகு 2011ஆம் ஆண்டில் போட்டியிட்ட இவரது கட்சி சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாகும் தகுதியை பெற்றது. 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்தார். 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணியுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக அந்த தேர்தலில் அவர் அமைத்த கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அந்த தேர்தலில் அவர் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தலில் அவரும் அவர் கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் வெற்றி பெறவே முடியவில்லை. அந்த தேர்தலுக்கு பிறகு உடல்நல குறைவு காரணமாக அவரால் தேர்தல் களத்தில் சரியாக களமாட முடியவில்லை. உடல்நல குறைவால் அவர் அயர்ந்த போதும் அவரின் தொண்டர்கள் அயராது கட்சிக்காகவும் கேப்டனுக்காகவும் உழைத்தனர்.
உடல்நலக்குறைவால் பல போராட்டங்களுக்கு பிறகு அவரின் ஆன்மா இன்று 28/12/2023 இறைவனடி சேர்ந்தது. கேப்டன் vijayakanth அவரின் குடும்பத்தினர் மற்றும் தொண்டர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலோடு அவர் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறது. Hi Abba TV.
Hi Abba.